ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ஒரு ஜில்லுன்னு ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோம். அது என்ன ஜில்லுன்னு ஒரு பொரியல்னால் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான முள்ளங்கி பொரியல் நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே 4 பச்சை மிளகாவை அதில் கீறி சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரமாக இருக்க போது, வேறு எந்த மிளகாய் பொடியும் சேர்க்க போகிறதில்ல. பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்து நல்ல பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி அதில் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சு, அதனால் நம்ம முள்ளங்கி நல்லா நீர் சத்து நிறைந்த காய் தான், இதை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். காய் பொரியலை நான் தனியாக சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்காக தான் இதை முட்டை நம்ம வந்து சேர்த்து இப்போ பண்ணுறோம். எனக்கு கூட முட்டை சேர்த்தாதான்ப்பா ரொம்ப பிடிக்கும். 3 முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/2 கிலோ முள்ளங்கி தான் இது. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா அடித்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயில் இந்த முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அதை கலந்து விடணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்க முள்ளங்கி எடுத்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளித்து விடணும். முள்ளங்கியில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதுலேயே வெந்துடும். நம்ம ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே சிம்மில் போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது தாராளமாக 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி இதில் சேர்த்துக்குங்க. 1/2 கிலோ முள்ளங்கி இதில் நான் சேர்த்துருக்கேன், அதனால் 1 ஸ்பூன் மிளகு பொடி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான mullangi poriyal ரெடி ஆயிடுச்சு. வெயில் காலத்துக்கு ஏற்ற நரம்புகளுக்கெல்லாம் நிறைய நிறைய சத்துக்களை தரக்கூடிய இந்த முள்ளங்கி தண்ணி தான் நமக்கு உடம்புக்கு ரொம்ப தேவைப்படும். அதனால் இந்த நீர் சத்து நிறைந்த காயை நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.